World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்து வந்து நம்மளுடைய தருமபுரியிலிருந்துங்க ஜிஜி சக்திவேல் அவர் வந்து ரிஷபராசிக்குண்டான பலனை பற்றி பேசுவதற்காக தயாராக இருக்கிறாரு. அவர் பற்றி அவர் பேச சொல்லலாங்களா? வாங்க ஜிஜி சக்திவேல் சார், வாங்க.
வணக்கம் ஐயா.
பேசுங்க பேசுங்க. வணக்கம்.
குரு வணக்கம். குருவே வாழ்க, குருவே துணை. தெளிவு குருவின் திருமேனி கண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. குரு சாஸ்தா குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக, குரு சாஸ்தா பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனக்கு ஜோதிடம் மட்டுமல்லாது அனைத்து கலைகளையும் கற்றுத்தந்த அத்துணை குருமார்களையும் வணங்கிக் கொண்டு ரிஷபராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச எனக்கு வாய்ப்பளித்த குருநாதருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசியானது இரண்டாவது ராசி சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி, சுக்கிரன் ஆட்சி வீடும் கொண்ட ராசியாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி தமிழ் மாதம் சித்திரை 18ஆம் தேதி, ஆங்கிலம் தேதி வந்து 1/5/2024 புதன்கிழமை அஷ்டமி திதியே 12:48 மணிக்கு ரிஷபராசிக்கு மீன ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் வருட கிரகங்களான, பொதுவாகவே வருட கிரகங்களான தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் ராகு கேது எனும் நிழல் கிரகங்களும் இந்த ஆண்டு எவ்வித பெயர்ச்சியும் அடையப் போவதில்லை. வெறுமனே குரு மட்டுமே இந்த ஆண்டு பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சி என்பது ஒரு மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியது. குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழிகள் எல்லாம் உண்டு. மேச ராசியில் உள்ள சூரியனின் நட்சத்திரமான கிருத்திகை 2, 3, 4 பாதங்களும், சந்திரனின் ரோகிணி நட்சத்திரமான 1, 2, 3, 4 பாதங்களும், செவ்வாயின் மிருகசீரிடம் நட்சத்திரமான 1ஆம் பாதமும் ரிஷப ராசியில் அடங்கும். பொதுவாகவே இந்த வருடம் குரு மட்டும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுவும் சுக்கிரனுடைய வீட்டுல பெயர்ச்சி ஆகிறாரு. இது ஒரு சுபத்துவமான தன்மை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் கூட நிறைய மங்களங்கள் உண்டாகும், மங்கள காரியங்கள் நடக்கும், சுப நிகழ்வுகள் நிறைய நடக்கும். சரிங்களா? அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு 8, 12க்குரிய செவ்வாய் பகவான், அதாவது அஷ்டமாதிபதியும் விரயாதிபதியுமான செவ்வாய் பகவான் வீட்டில் இதற்கு முன்பு குரு குரு பெயர்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலகட்டத்திலே பொதுவாக எல்லோரும் பொருளாதார பற்றாக்குறை, கடன் நிலை, விரய செலவுகள், சமாளிக்க முடியாத சில இன்னல்கள், பொருளாதாரத்தில் பெரும் சிக்கல்கள் ஆகிய நிலைகளை சந்தித்து வந்தது அனைவரும் அறிந்ததே. இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதுல இருந்து ஒரு மாற்றம் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாற்றமானது சுப மாற்றமாக உருவாகும். துன்பம் நிலை நீங்கும், நன்மைகள் பெருகும் காலகட்டம். ஜென்ம ராசி, அதாவது ரிஷபராசிக்கு ஜென்மகுரு அப்படிங்கிறவர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்மகுரு வனவாசம் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. ராமன் வனவாசம் சென்ற காலம் ஜென்மகுரு காலம்னு சொல்லியிருக்காங்க. பட் எல்லோரும் வனவாசம் செல்லக்கூடிய நிலை வருமா அப்படின்னா நிச்சயம் வராது. இது அவரவர் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையை பொறுத்தது. சரிங்களா? இது யாரும் பெருசா பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி இருக்கும் பட்சத்துல இந்த குரு பெயர்ச்சி மாறக்கூடிய காலகட்டம், குரு பார்வை பலத்தால நின்ற இடத்தை காட்டிலும் குருவுக்கு பார்வை பார்த்த இடம் பலம்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு ஜோதிட பழமொழி உண்டு. அப்போ இந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பார்வை பலத்தாலும் நிறைய முன்னேற்றங்கள் நடக்கும். அதே சமயம் அனைத்திலும் கவனமா இருக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா 1/5/2024 முதல் 13/6/2024 வரை கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல குருவானது பயணப்பட போறாரு. இந்த காலகட்டத்துல ஆரம்பத்தில் நன்மையும் முடிவில் விரயமும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது சம்பாதிச்ச பொருள் கடைசிக்குள்ள கையில நிக்காது, அவ்வளவுதான் விஷயம். இப்ப பண தட்டுப்பாடுங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. சரிங்களா? பொருளாதார பற்றாக்குறை பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால கவனமா இருக்கிறது நல்லது. மேலும் பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பணத்தை கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டிய காலகட்டம். அதே சமயம் குரு ரிஷபராசியில பயணிக்கக்கூடிய காலத்துல வாழ்க்கையில ஒரு முன்னேற்ற நிலை உண்டாகும். சரிங்களா? அப்படியே சுணுக்கமான நிலை இருந்தது மாறி ஒரு வளர்ச்சிங்கிறது கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஜென்ம ராசியில் குரு நிற்பது மத்தியம பலனை தந்தாலும் குருவின் பார்வை பலங்களான 5, 7, 9 இந்த வீடுகளுடைய பார்வை வந்து சுப பார்வையாக மாறும். சரிங்களா? குரு நின்ற இடத்தை காட்டிலும் பார்த்த இடத்திற்கே பலம் சேர்ப்பவர் அப்படிங்கிறது ஜோதிடத்துல சொல்லப்படக்கூடிய விதியாகும். சரிங்களா? இப்ப 5ஆம் இடம் ரிஷபராசியில் உள்ள குருவானது 5ஆம் இடமான கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ கோச்சார ரீதியா இருக்கக்கூடிய கேது மேல விழுறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல என்னென்ன நடக்கும் அல்லது அங்க குரு பார்வை வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குறிக்கும். அப்ப அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வரக்கூடிய குருவானது புத்திர பேரை கொடுக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி தம்பதியினருக்கு புத்திர பேரு உருவாகக்கூடிய வாய்ப்பு. அது வெறுமனே இந்த குரு பெயர்ச்சி வந்தா ஒரு சிலருக்கு இயற்கையாகவும் நடக்கலாம். அதே சமயம் கேது அப்படிங்கிறது மருத்துவ கிரகம், சித்தா மற்றும் ஆயுர்வேத மருந்துகள் மூலமாக மருத்துவம் பார்ப்பதன் மூலமாகவும் சிலருக்கு குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயம் இந்த குருங்கிறது கன்னி வீட்டுக்கு போகுது. அப்ப அந்த கன்னி வீடுங்கிறது புதன், வித்யாகாரகன் சொல்லுவோம், சரிங்களா? புதனுங்கிறது புத்திகாரகனும் சொல்லுவோம். இளம் வயதுல, அதாவது பள்ளி வயதில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய கல்வித்திறன் மேம்படும். பொதுவாகவே படிப்புல மந்தமா இருந்த குழந்தைகள் எல்லாமும் இந்த குரு பார்வைப்படும் பொழுது கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கூடுதலான மதிப்பெண்கள் பெறக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். குழந்தை பேரை பார்த்துட்டோம், அடுத்து கல்வி நிலை பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம் இந்த ஐந்தாம் இடத்தை. அந்த பூர்வீகத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். சுகங்கள், சொத்து பாகப்பிரிவினை இருந்தால் இதெல்லாம் அமையக்கூடிய காலகட்டமாகவும் எடுத்துக்கலாம். ஸோ மனம் சார்ந்த சஞ்சலங்கள் இருந்தால் அது முழுமையாக தீர்வுக்கு வரும். அங்க எண்ணங்கள் அலைப்பாஞ்சிருக்கு. அதாவது மனம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்தை குறிக்கும். அந்த மன சஞ்சலம் முழுமையா தெளிவு பெற்று ஒரு நல்ல நிலைக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு, சரிங்களா? அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லிட்டோம், குழந்தை பேரு சொல்லிட்டோம், கல்விக்கும் சொல்லிட்டோம். இப்போ இந்த புதனோடு குரு வந்த காலகட்டத்துல கல்வியில மேம்படுவாங்கன்னு சொன்னோம். கல்வியில பெரிய அளவுல ஸ்கோர் பண்ணக்கூடியவங்களும் இவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ +2 ரிசல்ட் வருது, 10th result வரப்போகுது. இதுல ரிஷபராசிக்காரர்கள் ஒரு பெரிய அளவு மதிப்பெண்களை வாங்கக்கூடிய காலகட்டம் இருக்கு, சரிங்களா? அல்லது மேல்நிலை கல்விக்கு வரும் காலங்கள் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மனநலம் சார்ந்த விஷயங்கள்ல மேம்படுவார்கள், புத்திர பேரு கிடைக்கும். அடுத்ததா குழந்தையில கல்வி மேம்பாடு இருக்கும். கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய புதன் வந்து ஆட்சி வீடா அமையறதால வித்யாகாரகன், வெறுமனே கல்வி மட்டுமல்லாது பல கலைகளுக்கு அதிபதி.
பிஎஸ்சி கொடுத்ததுல ஒரு 2-3 சப்ஜெக்ட்
அப்போ அனைத்து வித்தைகளிலும், அதாவது குரு வித்தை மட்டுமல்லாது கல்வி மட்டுமல்லாது மற்ற இசைத்துறை சார்ந்த விஷயங்கள், கவிதை, கதை, கட்டுரை, பேச்சாற்றல், இதில் இருக்கக்கூடிய படைப்பாற்றல் துறையில இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் இவங்க எல்லாம் ஒரு நல்ல நிலைக்கு வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
சொல்லி அவர் பேச.
அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏழாம் பார்வையா, குருவுடைய ஏழாம் பார்வையா விருச்சிகத்தை பாக்குது. இப்ப இங்க என்னென்ன நல்லது நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஏழாம் பார்வை அப்படிங்கிறது செவ்வாயுடைய வீடு. அதே சமயம் நேர் 12ஆம் வீடும் செவ்வாயுடைய குறிக்கும். இந்த ரெண்டு வீட்டுக்கும் செவ்வாய்ங்கிறது நிலத்திற்கு காரகன், ரத்தத்துக்கு காரகன், சகோதர காரகன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய கிரகம். ஸோ அந்த செவ்வாய் பகவான் மீது குரு பார்வைப்படும் பொழுது சகோதர ஒற்றுமை மேம்படும். சகோதர உறவுகளுக்கிடையே ஒற்றுமை இல்லாத நிலை இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டங்கள், அதாவது வருகின்ற குரு பெயர்ச்சிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுடைய சகோதர வழி ஒற்றுமை மேம்படும், நல்ல இணக்கம் உண்டாகும், ஒருவரை ஒருவர் மதித்து அனுசரித்து செல்லக்கூடிய நிலை உண்டாகும். செவ்வாய் ரத்தக்காரகன் சொல்லிட்டோம். அப்போ ரத்தக்காரகன் அப்படின்னா சகோதரன் மட்டும் இல்லாது உடல்ல இருக்கக்கூடிய ரத்த சம்பந்தமான நோய்கள் குணமாகக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ ரத்த பாதிப்பு இருக்கு, உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சுகர் இருக்கு அல்லது அதிகமான ரத்த அழுத்தம் இருக்கு அப்படின்னா இதெல்லாம் சரியாகிறதுக்கு முறையான மருத்துவத்துக்கு வழி கிடைக்கும், நல்ல மருத்துவர்கள் அமைவாங்க. இப்படி அமையும் பட்சத்தில் அவர்கள் நோய் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னோம்னா நண்பர்கள், கூட்டாளிகள், மனைவி, எதிரில் உள்ள வாடிக்கையாளர்கள் எல்லாரையும் குறிக்கும். அப்போ நண்பர்கள் வகையில ஒரு நல்ல நட்பு கிடைக்கும், நட்பு வட்டம் பெருகக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். அதே சமயம் முகம் தெரியாத நண்பர்களிடம் பணத்தை இழக்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமும் அமையும். அதனால எச்சரிக்கையா செயல்படணும். இந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் அதிக பாதிப்புக்குள்ளாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஸோ பெண்கள் மட்டும் பொருளாதாரத்துல அதிக கவனத்தோடு செயல்படணும். சரிங்களா? அப்போ குருங்கிறது மங்கள கிரகம், செவ்வாய் குருங்கிறது பொன்னவன்னு சொல்லுவோம், செவ்வாய்ங்கிறது மங்களக்காரகன்னு சொல்லுவோம். அப்போ பொருளாதார தேவைக்காக ஒரு சிலர் கொண்டு போய் நகையை வந்து பேங்க்ல வைக்கிறதோ அல்லது அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலையோ இந்த காலகட்டத்துல உருவாகவும் வாய்ப்பு உண்டு. பொதுவா ஜென்மகுரு முழுக்க தீமையும் தரமாட்டாரு, முழு நன்மையும் தரமாட்டாருங்கிறத மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது நிலத்துக்கு காரக கிரகம். சரிங்களா? நிலத்துக்கு காரக கிரகம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல சொத்து சார்ந்த பிரச்சனைகள், அதாவது பூர்வீக சொத்துல அல்லது நட்பு வகையில ஒரு பார்ட்னர்ஸ் வகையில ஏதாவது சொத்துக்கள் இருந்து அதுக்கான பாக பிரிவினையோ அதுல ஏதாவது வில்லங்கங்களோ இருந்தா அது தீரக்கூடிய காலகட்டமாகவும் தீர்க்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த குரு பெயர்ச்சி காலம் அமையும். சரிங்களா? சிலருக்கு ரிஷபராசி நேயர்கள் ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கையும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதையும் கவனத்துல எடுத்துக்கலாம். அடுத்து சொத்து பிரச்சனை தீரும்னு சொல்லிட்டோம். இது வெறுமனே நண்பர்கள் மட்டுமல்ல, பூர்வீக சொத்துல நீண்ட நாட்களாக தீர்வு வராமல் இருந்த சொத்துக்கள்லையும் தீர்வுகள் வரக்கூடிய வாய்ப்பு.
அதே போல செவ்வாய் வந்து காரக தொழிலான விவசாயம் இந்த காலகட்டத்துல ஒரு சில இடங்கள்ல, அதாவது குரு இந்த குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்துல விவசாயம் செழுமை பெறும், விளைபொருட்கள் நல்ல ஏற்றத்துக்கு விலையேற்றத்துக்கு உண்டாகும். விவசாய விளை பொருட்கள் விலையேற்றம் வரும் பொழுது மக்கள் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய காலகட்டம் வரும். அதே சமயம் விவசாய பொருள்கள் நல்ல விலைக்கு விற்றாலே ஒழிய இந்த விவசாய தொழிலுங்கிறது மேன்மை அடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த விவசாயம் மேன்மை அடையக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். அதே போல இந்த குரோதி ஆண்டானது குறைந்த மழை பெய்யவும் வாய்ப்பு உண்டு. ஆக இது எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒரு சில இடங்கள்ல மழை இல்லாம இருக்கும், ஒரு சில இடத்துல மழை பெய்யும். அப்படி பெய்யும் பட்சத்தில் ஒரு சில நபர்களுக்கே இந்த லாபம்ங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு பொருளாதார பற்றாக்குறையும் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் பொதுவாகவே இன்னைக்கு விவசாயம் செஞ்சு லாபம் சம்பாதிக்கிறத காட்டிலும் ரியல் எஸ்டேட் துறையில பெரிய அளவு பொருளாதாரம் புழங்கி கொண்டு இருக்கிறது. அப்படி ரியல் எஸ்டேட் துறையில பணிபுரியக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் வீட்டிலிருந்து குரு வந்து பார்வைப்படுவதால பொருளாதாரத்துல ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறாங்க. நிறைய ஒன்றுக்கு மேற்பட்ட நிலங்களை கன்சல்டிங் மூலமா பண்ணி கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல லாபம் உண்டாகும். இதுல ஒரு கணிசமான தொகையை இந்த காலகட்டத்தில் அவங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல மண் மனை வீடு, செவ்வாய்ங்கிறது சிகப்பு மண்ணு குறிக்கும், சரிங்களா? சிவப்பு மண். இப்போ செங்கல் தொழில் பண்றவங்க அல்லது வீடு கட்டுறாங்க, கட்டுமான பணியில இருக்காங்க, இவங்க எல்லாருக்கும் கூட ஒரு நல்ல வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதே போல கனிம வளங்கள்ல இருந்து தயாரிக்கக்கூடிய பொருட்கள் கடுமையான விலையேற்றத்துக்கு உண்டாகும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். மண்ணுங்கிறதும் ஒரு மிகப்பெரிய வளம் தான், சரிங்களா? அப்ப இதையும் கவனமா வச்சுக்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா வாழ்க்கை துணையை குறிக்கும். ஸோ இந்த ஏழாம் இடத்துல குரு பார்வை பலம் வரும் பொழுது ஏற்கனவே ஒரு இணக்கமற்ற நிலையில இருந்த கணவன் மனைவியர்களிடையே ஒற்றுமை, தம்பதியர்களுடைய ஒற்றுமை மேலோங்கும் காலகட்டத்தில் அவர்களுடைய வாழ்க்கை நல்ல இணக்கத்தோடு மீண்டும் ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டத்தை சொல்லலாம். அல்லது ஒரு சிலர் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாம் அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் இருந்து ஒரு பிரிவு ஏற்பட்டு அதிலிருந்து விலகி மறு வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு இந்த காலகட்டம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுல சுக்கிரனுடைய காரக தொழிலான ஃபேன்சி ஸ்டோரு, துணிக்கடை, அதாவது ஜவுளி கடைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது ஆடை அலங்கார தொழில், கார்மெண்ட்ஸ் தொழில்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பெரிய அளவு லாபம் பார்க்க போகுது. அதே போல இந்த பொருட்கள் எல்லாம் விலையேற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்பு இருக்கும். இந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல லாபம் இருக்கும். குறிப்பா இந்த ரிஷபராசிக்காரர்கள் இது போன்ற தொழில்களை செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு நல்ல லாப நிலை அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். இதையும் புரிஞ்சுக்கலாம். ரிஷபத்துக்கு 9ஆம் இடமான மகர வீடு, அது சனி பகவானுடைய வீடு. 9, 10க்குரிய சனி பகவானுடைய வீட்டுல இதை வந்து தந்தை ஸ்தானம்னு சொல்லுவோம், அதை பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்துல குரு பார்வைப்படுறதால தந்தை பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். யாருக்கு அப்படின்னா ரிஷபராசியினருடைய தந்தைக்கு பொருளாதார மேன்மை உண்டாகும். அவர்களுடைய உடல் ஆரோக்கியமும் நல்ல நிலைக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையுடைய பொருளாதார நிலை உயரும். அப்போ சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயம் குரு சம்பந்தப்பட்ட ஆலய வழிபாட்டு முறைகள்லையும் பூஜை புனஸ்காரங்களுக்கு இவர்கள் பொருளாதார உதவி அல்லது ஆலய வழிபாட்டுக்கு செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். இது எப்படி கூட எடுத்துக்கலாங்க. குலதெய்வ வழிபாடு அல்லது நீண்ட நாளா ஒரு வேண்டுதல் இருந்து நிறைவேற்றாம இருந்து இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய அமைப்பாகவும் இந்த காலகட்டத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து ரிஷபராசினர் பார்த்தோம் அப்படின்னாவே இந்த நன்மைகள் எல்லாம் கிடைக்கிறதால ஒரு நல்ல தன சேர்க்கை உண்டாகும். எப்பவுமே சேகரிக்கிற குணம் இருக்கும். அதே போல அவங்களுக்கு நல்ல வசீகர குணம் இருக்கும். பொருளாதாரத்தின் மீதும் சுக்கிர பகவானின் காரகத்துவமான சுகபோகமான வாழ்க்கை, அதாவது நல்ல வீடு, நல்ல வண்டி, நல்ல வாகனம், அதுவும் குறிப்பா பார்த்தோம்னா லக்ஸுரி காரு, இது போன்ற எய்ம் எல்லாம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இதன் மேல தீரா பற்று கொண்டவர்கள் இவர்கள். சரிங்களா? இந்த காலகட்டத்துல அந்த வாய்ப்புகள் எல்லாம் அமையக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறோம். அடுத்ததா வந்து பார்த்தோம்னா வாகன யோகம் உண்டு. செவ்வாய் போர் கிரகம் ஆதலால இந்த காலகட்டத்துல இயல்பான வளர்ச்சிக்கு ஏற்பவே எதிரிகளும் கூடவே வந்துருவாங்க. திடீர்னு அமைதியா இருந்தாங்க, ஒரு கட்டத்துல பார்த்தா பெரிய அளவுல வசதி வாய்ப்போடு வந்துட்டாங்க அப்படிங்கிற வஞ்சக குணத்துல நிறைய எதிரிகள் உருவாவாங்க. உடன் பணிபுரிபவர்கள், சரிங்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமைப்படக்கூடிய காலகட்டம். வஞ்சகமான சூழ்ச்சிகள் நடக்கும். அதனை வெல்லும் கூடிய ஆற்றல் குருவர்களால் இவர்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆலய வழிபாடு. இவர்கள் வந்து பார்த்தோம்னா குருக்குரிய வழிபாட்டு முறைகளை செஞ்சுக்கிறது மிக மிக நல்லது. திரு ஆலங்குடி செஞ்சுக்கலாம். ஆலங்குடி போயிட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணலாம். தென்குடி திட்டையில இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு. செவ்வாயுடைய வீட்டுல இருக்கிறதால திருச்செந்தூர் செந்திலாண்டவர் முருகப்பெருமானுடைய வழிபாடு வியாழக்கிழமை நாள்ல செய்யறதும் நன்மை தரும். சரிங்களா? வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பெரிய அளவு இவங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக அமையும்.
இவர்கள் வாழ்வில் மேன்மேலும் யோகம் பெற வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி கொண்டக்கடலை மாலை சாத்தி வழிபாடு பண்ணலாம். மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணலாம். அதே போல குழந்தைகளுக்கு லட்டை தானமா தரலாம். சரிங்களா? லட்டை தானமா தரலாம். அதுவும் குருவின் எண்ணிக்கையான 3 அல்லது 16 தசாண்டு அடிப்படையிலும் தானமாக தருவது இவர்களுக்கு பெருத்த நன்மையை தேடித்தரும். சரிங்களா? இப்போ எல்லாத்துலயுமே இவங்க வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். தானம் தருவது இவர்களுக்கு நன்மை தரும். அதே சமயம் இவர்களுடைய வாழ்க்கையில குறிப்பிட்ட காலகட்டத்துல உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 21/8/2024 இந்த தேதி முதல் 27/10/2024 இந்த காலகட்டம் வரை உள்ள 42 நாட்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாகனத்துல பயணம் செல்லும் பொழுது மிகுந்த கவனத்துடன் செல்ல வேண்டும். எச்சரிக்கையோடு இருக்கணும். எதிர்பாராத சிறு விபத்துகள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் அல்லது வண்டியிலிருந்து தடுமாறி விழக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். அதனால் மிகுந்த எச்சரிக்கை இந்த காலகட்டத்தில் தேவை. சரிங்களா? அதே போல இந்த காலகட்டத்துல புதிய முயற்சிகள் செய்யறது தவிர்த்துக்கிறது மிகுந்த நல்லது. மேன்மேலும் நன்மைகள் பெருக, சரிங்களா? மேன்மேலும் நன்மைகள் பெருக குரு வழிபாடு செய்யலாம். நிதானம் என்பது இந்த குரு பெயர்ச்சி காலம் முழுக்கவே இவர்களுக்கு தேவை இந்த ஓராண்டுக்கும். அடுத்ததா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு வளர்ச்சி உண்டு. அனைத்திலும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். நிச்சயம் முன்னேற்றத்தை தேடித் தருவார் குரு பகவான் என கூறிக்கொண்டு அனைவரது வாழ்வும் மேன்மை பெற இறையருளும் குருவருளும் துணை புரிய வேண்டும் என வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நல்லதொரு வாய்ப்பு தந்த எங்கள் ராஜநிலை ஆசான் மதிப்பிற்குரிய ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் ராஜநிலை குழுமத்திற்கும் இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கும் மற்றும் ராஜநிலை டிவி நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த குரு பெயர்ச்சி நன்மையை தர வேண்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அடுத்ததாக ராஜநிலை எண்கள் பற்றி விளக்கம் சொல்லுவார்.
இப்போ ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
95 எனது பெயர் ஜிஜி சக்திவேல், தருமபுரி. எனது கைபேசி எண் 9514808487. இந்த காலகட்டத்துல மேலும் நன்மைகள் பெறவும் தீமைகளை தவிர்க்கவும் ராஜநிலை எண்கள் பற்றிய விளக்கத்தை எங்கள் குருநாதர் உங்களுக்கு விளக்குவார். நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம். மிக சிறப்பாகவே ரிஷபராசி பற்றி முடிச்சாரு. ஒரு விபத்தை சந்திப்புன்னு சொல்லிலாம் பயமுறுத்தியிருக்காரு. சரிங்களா? ரைட், அதையும் நான் ஏற்றுக்கிறேன். கண்டிப்பாக சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அதை தவிர்ப்பதற்காக தான் இந்த எண்களை பற்றி நம்ம சொல்லுவோம். அதை தவிர்ப்பதற்காக தான் இந்த எண்களை பற்றி நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க நம்பர் 10, கிருத்திகை நட்சத்திரக்காரங்க நம்பர் 10ஆம் நம்பரை பயன்படுத்த வேண்டும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க நம்பர் 29. சரிங்களா? மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க 45 பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? அதுபோக இந்த ரிஷப ராசிக்காரங்க அனைவருமே ஒரு சிறிய பரிகாரம் அப்படின்னா பசுமாட்டுக்கு தீவனம் கொடுங்க. பசுமாட்டுக்கு தீவனம் ஒரு டம்ளர், ஒரு அதாவது ஒரு பக்கெட் தண்ணி, அல்லது அகத்திக்கீரை, அல்லது வந்து ஒரு பன்னு, பழம், ஒரு வாழைப்பழம், 2 வாழைப்பழம் கொடுங்க, உங்க விருப்பம். சரிங்க. இந்த ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதுமே செய்து வந்தால் சிறப்பு. அல்லது வாரம் ஒரு முறை செய்து வாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்த பிரகாரம் வந்து இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய சரிங்களா மிருகசீரிஷ நண்பர்கள் வந்து இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து மலை கோயிலுக்கு, அதாவது மலைனா சிவன் மேல் மலை உள்ள மலை ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். சிவன் மலை மேல் உள்ள சிவன் மலை மேல் உள்ள சிவன் ஆலயத்துக்கு ரிஷபராசிக்காரர்கள் சென்று வருவது எப்பவுமே சிறப்பு. எப்பவுமே வந்து ரிஷபராசிக்காரங்க மிருகசீர நட்சத்திரத்துக்கு இது சிறப்பை தரும். அவங்க இதை வந்து மாதம் தவறாம, வருடம் தவறாம, சரிங்களா, வருஷத்துல ஒரு தடவையாவது போய் மலை மேல் சிவன் ஆலயத்தை தரிசனம் பண்ணிட்டு வரணும். அதில் குறிப்பாக மிருகசீர இவங்க அங்க ஒரு வேளை உணவு, ஒரு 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 பிடி கவலம் மற்றவங்க சாப்பிட்ருக்காங்க பார்த்தீங்களா, இது நிறைய சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இதில் மிருகசீர நட்சத்திரத்துக்கு குறிப்பாக சொல்கிறேன், இவங்க மட்டுமே ரிஷபராசியில வந்து அந்த உணவை வந்து வாங்கி சாப்பிடுங்க. பிச்சை எடுப்பதுன்னு நம்ம சொல்லுவோம், பிச்சை எடுத்து சாப்பிடுவோம். அதை வந்து நீங்க மிருகசீர நட்சத்திரக்காரங்க பண்ணால் வெகு சிறப்பு. சரிங்களா? மலை மேல் உள்ள சிவன் ஆலயம், உங்க ஊரில் அருகில் உள்ள மலை மேல் சிவன் ஆலயத்துக்கு அதை நீங்க செஞ்சு வாருங்க. சரிங்களா? அதாவது திருத்தி நட்சத்திரக்காரங்க பயன்படுத்தக்கூடாத எண்கள் 28, ரோஹிணி நட்சத்திரக்காரங்க 11, மிருகசீரிடம் 9ஆம் நம்பர், 18ஆம் நம்பர், ரெண்டையுமே ரிஷபராசிக்கு பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா?